வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக ஐ டுவெண்ட்டி பாருங்க, சரியான வண்டி. அதாவது ஐ டுவெண்ட்டியில் பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, அஷ்டா மாடல், டாப் மாடல் வண்டி, தெளிவான வண்டி. கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு போன வாரம் ஒருத்தர் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து போயிடுச்சு. அப்போ வந்து பார்த்தா வண்டி செட் ஆகலை, காசு செட் ஆகலை உங்களுக்கு. இந்த முறை வந்தாங்க, ஒரு ரெண்டு நாள் முன்ன வந்து இந்த வண்டி பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு செட்டில்மெண்ட் போகிறாங்க, எடுத்துன்னு போகிறாங்க. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரை பார்த்தீங்கன்னா ஊருன்னா குலமங்கலம்.
மதுரை பக்கம் குளமங்கலம்
குலமங்கலம் வந்துட்டாங்க. இவர் யாருன்னா ஐயா பாருங்கனாக்கா ஒரு ஜோசிக்கார் இவர். அதாவது வீட்டுக்கு எல்லாமே யாருக்கு கஷ்டம் நஷ்டம் எல்லாருக்குமே மொத்தத்தையும் நிவர்த்தி பண்ணி பண்ணுறாரு இவர். வீடே வந்து கிட்ட வந்து பண்ணி கொடுக்குறாரு. நான் சொல்கிறத விட அவர் சொல்ல பாருங்க, எங்கேருந்து வர சொல்ல பாருங்க. முதல்ல எங்கேருந்து சொல்லுங்கண்ணா. இப்படி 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 பார்த்து
சார். நம்ம மதுரை பக்கத்தில் குளமங்கலத்துலேருந்து வாரோம். நம்ம அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சார்கிட்ட வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு போன வாரம் வந்து பார்த்தோம். காரு அமௌண்ட்டு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. சார் எவ்வளோ நம்மளுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி ரொம்ப பேசி இது பண்ணி ஐ டுவெண்ட்டி வண்டியை எடுத்து கொடுத்தாரு. சந்தோஷம். அந்த சாருக்காக எங்கேருந்து யார் வேணால் கண்டிப்பாக வரலாம், வண்டி வாங்குறதுக்கு கண்டிப்பாக வரலாம் சார்.
இப்போ நீங்கள் ஜாதகம் மாட்டீங்களா, உங்களுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். உங்களுக்கு
என்னுடைய கான்ட்ராக்ட் நம்பர் வந்து எழுபத்தி ஒம்பது ஜீரோ நாலு பதினொன்று அறுபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. இதான் என் கா அனைத்துமே ஒரு கல்யாணங்கள் தடைபெறது, ஒரு ஜாதகங்கள், முக்கியமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வீடு மண் மனையில் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்து சொல்லுவோம்.
என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள் எல்லாத்துக்கும்? அக்கா சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க நீங்கள். ஏங்க
நாங்கள் மதுரை குளமங்கலத்துலேருந்து வரோம். நாங்கள் ஜாதகம் பார்க்குறவங்க. அண்ணனை தேடி வந்தோம் ரெண்டு வாட்டி, வண்டி அமையலை. இந்த வாட்டி அமைஞ்சிருச்சு. ஏதோ எங்களுக்காண்டி குறைச்சி கண்டிப்பாக நல்ல முறையாக செஞ்சு கொடுத்தாங்க. வண்டி நல்லாயிருக்கு. எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு வாங்க, நல்லா பார்த்து கொடுப்பாங்க.
வாசுதேவ பட்டாச்சாரியாரா?
What Vasudeva Bhattacharya
இது நம்ம கார்டு இல்லை,
இது இல்லை, இல்லை
நாயுடு. நாங்கள் கவர் நாயுடு.
அது ஸ்ரீ சிவ கார்டு குத்திங்க, வச்சுக்காங்க.
இது இல்லை, நீங்கள் அங்கே வச்சுட்டீங்க.
அது கார்டு எடுங்க. இந்த ஜேபில் கார்டு அதான் உங்களுது.
இங்கே இல்லை சார், இங்கே இல்லை இல்லை
என்ன உங்களுது இது ஜாதகம் பேர் சொன்னீங்க?
நாங்கள் நாயுடுண்ணே.
வேறு இது ஜாதகம் வந்து
ஜாதகம் பேர் பேராசி பார்ப்போம், கைரேகை பார்ப்போம், குழந்தைங்க இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பார்ப்போம், கல்யாணம் தடைப்பட்டுட்டு போகிறதுக்கு பார்ப்போம், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறது பார்ப்போம்.
வேறு வேற போவீங்க பார்ப்பீங்களா? ரைட், Super super super. பாருங்க, அதாவது எல்லா கஷ்டம் கஷ்டம் போகிற ஒரு எல்லாமே வந்து எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பாருங்க, எல்லாத்துக்கும் வருது. நேற்று பாரு ஒரு குழந்தையே இல்லைன்றாங்க. சப்போஸ் அந்த வீடியோ இவங்க பார்த்தானா இவங்க மூலியமாக பார்த்து ஒரு நல்ல நடந்து நடந்தால் சந்தோஷம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நேராக எங்கே போகிறீங்க? திருச்செந்தூர் போகிறீங்க? திருச்சி போகிறீங்களா?
நேராக மதுரைக்கு போகிறோம் சார்.
மதுரை போகிறீங்க. ஃபேமிலியோட திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அப்படியே பக்கம் தானே உங்களுக்கு?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக போய் கண்டிப்பாக பக்கம் தான்.
அப்படியே
திருச்செந்தூர் ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரம். ரைட். உன் பேர் ராஜா? என்ன பேர் உன் பேர்?
சூப்பர்.
ஜனனி.
ஜானி. என்ன படிக்கிறா?
Fifth.
Fifth. Right.
இந்தா புடி.
తీసుకో తీసుకో.
வச்சு ரெண்டு கை வாங்கு, ரெண்டு கை வாங்கணும். அது அப்படியா? சூப்பரா.
அங்கிளாண்டி அட்டகாசமாக ஐ டுவெண்ட்டி போது பாருங்கள். நீங்களும் வாங்க அங்கிளாண்டி, புதுக்கோட்டை தந்துட்டோம். அட்டகாசமாக வந்து எடுக்கிறீங்க காரை. நிறைய கலெக்ஷன் சும்மா அள்ளி குவிச்சிருக்கு. வந்து எடுக்கிறீங்க, தரமாக கார் எடுத்துகிட்டு போகிறீங்க. நன்றி, வணக்கம் அங்கிளாண்டி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக நேற்று ஷாப் வீடியோ போட்ட பாருங்க. டஸ்டர் பாருங்க. இன்றைக்கி அஞ்சு ரூபா அஞ்சே கால் ரூபா விற்கிற வண்டி இது. உண்மையிலே நாலாயிரம் ரூபாய்லாம் கேட்டாங்க, நாலே கால்லாம் கேட்டாங்க. அண்ணன் மூணாயிரம் ரூபாய் கேட்டார். அண்ணா என்கிட்ட தானே கேட்டுட்டாரு. இதில் ஹைலைட்டு என்னன்னாக்கா, அண்ணன் வந்து மூணு பசங்க அண்ணன் உனக்கு மூணு பசங்க. இந்த அக்கா வந்து இறந்துட்டாங்களாம். அந்த அக்கா அந்த அக்காவுக்கு வந்த பின்ஷன் காசு கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்ச ரூபாய் வந்துச்சான். எங்கள் சம்சாரம் நாக மாத்தம் இருக்கட்டும் சொல்லிட்டு இந்த காரை வாங்கிட்டாரு. ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. அந்த அம்மாவுடைய கனவோடு வந்து ரொம்ப பாசமாக இருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு சின்ன விபத்தில் இறந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவார் எப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் எங்கேருந்து வந்தால் எட்டு மணி சொல்லுவார். சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
செங்கல்பட்டு மாவட்டம் அனகாபுத்தூர் எங்கள் ஊர். லோ பட்ஜெட் ம சரவண அண்ணன் வீடியோ அடிக்கடி பார்ப்போம். நாங்கள் ரெண்டு வருஷமாக பார்த்துன்னுக்குறோம். அதில் வண்டி வந்து ரொம்ப நாளாக எடுக்கணும்னு ஒரு ஆசை. இன்றைக்கி வந்தோம். நல்ல வண்டியாக நாங்கள் நினச்ச பட்ஜெட்டில் போய் எடுத்து கொடுத்துருக்காரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து வண்டி எடுங்க வந்து.
அக்கா என்ன வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.